இந்த ஸ்கிரிப்டை முதல்ல படிச்சுட்டு நான் கேட்டது, இது யா யார் எழுதுனீங்க, உண்மையிலேயே நீங்கள் தான் எழுதுனீங்களா, நீங்கள் தான் எழுதுனீங்களான்ட்டு கடைசியில் ம ஷூட் முடிக்கிற வரைக்கும் நான் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு இப்போவும் நம்பிக்கை இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எழுத முடியும் அப்படின்ட்டு. இது நான் சொன்னால் கொஞ்சம் மிகைப்படுத்துதாக இருக்கும், நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். So salute to Tamil Prabha, ஒரு அஸ்வின் அண்ட் சித்தார்த். இது சாதாரணமாக எழுதக்கூடிய ஸ்கிரிப்டு இல்லை. ரொம்ப காண்டாக இருந்தது. இது என்கிட்ட எனக்கு கிடச்சிருந்தா I would like to convert this டெஃபினட்டாக. அப்புறம் ரொம்ப பேசுகிறோம், நல்ல படம் வரணும், கொஞ்சம் இதுலேருந்து வெளில வரணும், தமிழ் சினிமா புதுசாக போகணும் ஒரு எல்லையை நோக்கி என்னென்னவோ பேசுவோம். ஆனால் யாரும் யாருமே ரொம்ப பெருசாக எடுக்கிறது இல்லை. But this film will be a very special film. நான் கேரண்டி உங்களுக்கு, நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். டெஃபினட்டாக நீங்கள் பாருங்கள் தேட்டரில். This is excellent excellent film attempt. நானும் வந்து தேட்டரில் போய் பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நான். Thank you thank you. இந்த ஸ்கிரிப்டை முதல்ல படிச்சுட்டு நான் கேட்டது, இது யா யார் எழுதுனீங்க, உண்மையிலேயே நீங்கள் தான் எழுதுனீங்களா, நீங்கள் தான் எழுதுனீங்களான்ட்டு கடைசியில் ம ஷூட் முடிக்கிற வரைக்கும் நான் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு இப்போவும் நம்பிக்கை இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எழுத முடியும் அப்படின்ட்டு. இது நான் சொன்னால் கொஞ்சம் மிகைப்படுத்துதாக இருக்கும், நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். So salute to Tamil Prabha, ஒரு அஸ்வின் அண்ட் சித்தார்த். இது சாதாரணமாக எழுதக்கூடிய ஸ்கிரிப்டு இல்லை. ரொம்ப காண்டாக இருந்தது. இது என்கிட்ட எனக்கு கிடச்சிருந்தா I would like to convert this டெஃபினட்டாக. அப்புறம் ரொம்ப பேசுகிறோம், நல்ல படம் வரணும், கொஞ்சம் இதுலேருந்து வெளில வரணும், தமிழ் சினிமா புதுசாக போகணும் ஒரு எல்லையை நோக்கி என்னென்னவோ பேசுவோம். ஆனால் யாரும் யாருமே ரொம்ப பெருசாக எடுக்கிறது இல்லை. But this film will be a very special film. நான் கேரண்டி உங்களுக்கு, நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். டெஃபினட்டாக நீங்கள் பாருங்கள் தேட்டரில். This is excellent excellent film attempt. நானும் வந்து தேட்டரில் போய் பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நான். Thank you thank you.
Thank you sir. உண்மையாவே நவம்பர் டுவெண்ட்டி நைன் சிகா வாக்க பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டே இருக்கோம். Thank you so much. அடுத்ததாக மேடைக்கு கூப்பிடக்கூடிய நபர் இந்த படத்தை உலகமெங்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ்ல இருந்து எஸ் ஆர் பிரபு சார். சரி.